ஒரு காலத்தில் கடலாக இருந்த இடம் இன்று உலகின் கூரையாக உயர்ந்து நிற்கிறது என்றால், ஆம், இமயமலை இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இமயமலை சமஸ்கிருதத்தில் ஹிமா பனி, ஆலயா வீடு, பனியின் நிலம். ஆனால் கோடி ஆண்டுகள் முன்பு இமயம் இல்லை. அப்போது டேத்திஸ் என்ற ஒரு ஆழமற்ற கடல் இருந்தது. சுமார் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய தட்டு வடக்கே அதிவேகமாக நகர்ந்து யுரேஷியா தட்டுடன் மோதி பூமியின் அடிப்பகுதியை மேலே தள்ளியது. இப்படித்தான் இன்று நாம் காணும் இமயமலை உருவானது. இமயம் இன்னும் உயிரோடு இருக்கும் மலைத்தொடர். அது ஒவ்வொரு ஆண்டும் சில மில்லிமீட்டர்கள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. 26,000 அடி உயரத்திலும் கடல் உயிரினங்களின் பாழ்நிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு காலத்தில் இந்த பகுதி கடலடியில் இருந்ததற்கான உறுதியான சான்று. மகாகவி Kalidasa குமாரசம்பவம் காவியத்தில் இமயத்தை இவ்வாறு வர்ணிக்கிறார். பூமியை அளக்கும் தண்டு போல் இரண்டு சமுத்திரங்களுக்கு நடுவே உயர்ந்து நிற்கும் இமயம். அசாம் முதல் காஷ்மீர் வரை 1700 மைல்கள் நீளமாக விரிந்துள்ளது இமயம். கிழக்கில் Namche Barwa, மேற்கில் Nanga Parbat. உலகின் 26,000 அடி உயரத்தை தாண்டும் 14 பெரும் மலைகள் அனைத்தும் இமயம் மற்றும் கராகோரம் பகுதிகளில். அவற்றின் தலைவன் Everest. நேபாளத்தில் சாகர்மாதா என்றும் திபெத்தில் சோமோலுங்மா என்றும் அழைக்கப்படும் இந்த மலை பல வெற்றிகளையும் துயரங்களையும் சாட்சியமாக கண்டுள்ளது. இமயம் நாகரீகங்களை உருவாக்கிய தாய். இங்கிருந்து பிறப்பவை Sindhu, Brahmaputra, Ganga, Yamuna. இந்த நதிகள் கோடிக்கணக்கான மக்களின் உயிரும் நம்பிக்கையும். ஒவ்வொரு துளியும் இமயமலையின் பனிப்பாறைகளிலிருந்து தொடங்குகிறது. இமயம் வலிமையின் அடையாளம், ஆனால் மெத்தனமுடைய மலைத்தொடரும் கூட. நிலநடுக்கம், பனிச்சரிவு, காலநிலை மாற்றம் இமயம் இன்னும் உருவாகிக் கொண்டிருப்பதற்கான சான்றுகள். அழுத்தமும் போராட்டமும் உன்னை உடைக்காது, உன்னை உயர்த்தும். ஒரு காலத்தில் கடலடியில் புதைந்து கிடந்தது இன்று உலகின் கூரையாக உயர்ந்து நிற்கிறது. நீயும் உயரலாம்.